வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். இப்போது வந்திருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து எல்லாரும் போய் இந்த அஜித் அவர்கள் நடித்த படத்தை வந்து பார்த்துட்ருக்காங்க. அதை பேர் வந்து விடாமுயற்சி அப்படின்னுட்டு போட்டிருக்காங்க. விடாமுயற்சியா இல்லை வந்து வீணா போன முயற்சியான்னு தெரியல. இதெல்லாமே இப்படி ஒரு படம் வந்து சமுதாயத்துக்கு அது எப்படி அஜித் என்ற ஒரு மனிதர் இந்த மாதிரி ஒரு படத்துலலாம் நடிக்கிறதுக்கு வந்து ஒப்புக்கொள்றாருன்னு எனக்கு தெரியல. இந்த படத்தை பொறுத்த மட்டும் ஆரம்பத்துல இருந்து வெறும் ரெண்டே பேரை தான் காட்டுறாங்க. அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரை. அவங்களுடைய வாழ்க்கை கூட பெரிய விஷயமா காட்டல. ஒரு திருமணம், அதுக்கப்புறமா ஒரு 20 நிமிடம் அந்த திருமண வாழ்க்கை, அதோட அவங்களுடைய பிரயாணத்தை காட்டுறாங்க. அதாவது ஒரு பாலைவன சோலையில போறாங்க. அதோட வந்து அந்த அம்மாவை யாரும் கிட்னாப் பண்ணிடுறாங்க. அதில் வந்து அர்ஜுன் சார் வந்து இவ்வளோ வந்து சொசைட்டிக்கு வந்து நல்லது சொல்லி கொடுத்து சொசைட்டிக்கு வந்து தன்னுடைய பிள்ளைகளை போலதான் மற்ற பிள்ளைகளை நினைக்கணும். ஒரு சொசைட்டிக்கு வந்து நல்ல காரியத்தை எடுத்து சொல்வது தான் இந்த மாதிரி வந்து நடிகர்களுக்கு அழகு. அதாவது இப்போது வர நடிகர்களை பத்தி நான் சொல்லல, ஆனா இவங்கெல்லாம் வந்து முதல்ல இருந்து நடித்து கொண்டிருக்கிறார்கள். சொசைட்டிக்கு வந்து நல்ல ஒரு பாடத்தை வந்து சொல்வதுதான் நல்ல மனிதர்களுக்கு நல்ல நடிகர்களுக்கு அழகு. ஆனா அவர் வந்து கிட்னாப்பிங்லேயே அது வந்து எப்படியாப்பட்ட வந்து ஒரு மோசமான கிட்னாப்பிங்கு, அதுலேயே வந்து சில வழிமுறைகள் எப்படி எல்லாம் பண்றது, வெளிநாட்டுல இருந்து வந்து இதெல்லாம் எப்படி பண்றது, இதெல்லாம் எப்படி செய்வது, இது வந்து ஒரு புதிய முறையை வந்து அவங்க வந்து காட்டியிருக்கிறாங்க. இது எல்லாமே யாருக்கு கேடு விளைவிக்கிறதுன்னா சினிமாவை பார்த்து தான் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து கெட்டு போறதுக்கு காரணமே சினிமாவை பார்த்து தான். கொலை நடப்பது சினிமாவை பார்த்து, கொள்ளை நடப்பது சினிமாவை பார்த்து, பாலியல் வன்கொடுமை நடப்பது சினிமாவை பார்த்து, ஏமாற்றுவது சினிமாவை பார்த்து, இந்த மாதிரி அனைத்து வந்து பிரச்சனைகளுமே இன்னைக்கு சமுதாயத்துல வந்து நடக்கும் சீர்கேடுகள் எல்லாமே இந்த பாழா போன ஒரு சினிமாவை பார்த்து தான் இன்னைக்கு வந்து வளரும் சமுதாயம் கெட்டு போறது. அர்ஜுன் சார் கிட்ட நான் கேட்கிறேன், அஜித் சார் கிட்டையும் கேட்கிறேன், சமுதாயத்துக்கு வந்து நல்ல படங்கள்ல நடிங்க, நல்ல படத்தை வந்து நீங்க கொடுங்க. நான் வந்து இதை வந்து நிறுவனம் வந்து எந்த நிறுவனம் வந்து இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி இதை ரிலீஸ் பண்ணதோ அவங்கள பற்றி நான் குறை சொல்ல விருப்பப்படலை. ஆனால் நடிப்பதெல்லாம் வந்து நீங்களாம் நடிக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் மக்களுக்கு வந்து ஒரு எப்படி சென்சார் வந்து எப்படிதான் சென்சார் வந்து இதை வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. தவறான ஒரு செயலை வந்து சொல்லி கொடுக்குது அந்த விடாமுயற்சி படம். வீணா போன முயற்சி, அது விடாமுயற்சி கிடையாது, வீணா போன முயற்சி. அது வந்து வீணா போன சினிமா. எப்படிதான் மக்கள் வந்து இதை வந்து பொறுத்து கொண்டு பார்த்தாங்களோ தெரியல. இதுக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு சூப்பர் வந்து ஒரு பெரிய ஸ்டார், அதாவது இவர் இந்த அஜித் எல்லாம் வந்து நடிச்சு அவருக்கு ஒரு பெரிய பேனர் பின்னாடி அவருக்கு ஒரு பெரிய ரசிகர்கள், இதெல்லாம் வெக்கமா இல்லையா? இந்த மாதிரியான படங்கள் எல்லாம் வந்து சமுதாயத்துக்கு சீர்கேடான படங்கள். இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வரவிட நம்ம சமுதாயத்துல கூடாது. இந்த படங்கள் எல்லாம் அறவே ஒழிக்க வேண்டும். அதனால இந்த மாதிரி படங்களை வந்து ரிலீஸ் பண்ணுவதோ, இந்த மாதிரி படங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நாம வந்து கொடுப்பது சரியல்ல. வளரும் சமுதாயத்தை வந்து கெடுப்பதுதான் இந்த படத்தின் நோக்கம். எல்லா வித வந்து தவறான செயலுமே இந்த கதையில சொல்றாங்க. கிட்னாப்பிங், அதுவும் கிட்னாப்பிங்ல வந்து எப்படியாப்பட்ட கிட்னாப்பிங், அதுலயே வந்து ஒரு ஃபாரின் முறையில புது விதமான ஒரு கிட்னாப்பிங். அதுல வந்து சொல்லி கொடுப்பது எல்லாமே வந்து என்னென்ன பண்றாங்க, அந்த அந்த ரூமை காட்டி எப்படி திட்டுறது, எப்படி அடிக்கிறது, எப்படி ஒருத்தரை கொண்டு போய் கட்டி போட்டு பணத்தை புடுங்கிறது, இது எல்லாமே வந்து அந்த படத்துல சொல்லி கொடுத்து இதை அப்படியே நம்ம வந்து வளரும் சமுதாயத்துல வந்து கத்துக்குவாங்க. இந்த மாதிரி படங்கள் எல்லாம் ஒழிக ஒழிக ஒழிக. இந்த மாதிரி படங்களை கொடுப்பதை தயாரிப்பாளர்கள் எல்லாமே நிறுத்த வேண்டும், நிறுத்த வேண்டும். ஏதோ நல்லதை வந்து எடுத்து சொல்வதுதான் எங்களுடைய நோக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக நல்லதை எடுத்து சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.